Hi friends, welcome back to my channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். நம்ம இன்றைக்கி சாக்லேட் கேக் முட்டையும் ஆட் பண்ணாமல் அண்ட் எந்த விதமான எண்ணெய் எதுவுமே சேர்க்காம எப்படி வீட்டிலையே சுலபமாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம நாலே நாலு பிஸ்கெட்டை வச்சு தான் இன்றைக்கி கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் Bourbon 2 packet and Oreo biscuit 2 packet எடுத்திருக்கேன். இப்போ நான் இது கூட சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ இதை நான் இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்திருக்கேன். இதே மாதிரி நீங்களும் அரைச்சி எடுத்துக்கோங்க. அண்ட் இது கூட நான் பால் ஆட் பண்ணியிருக்கேன். பால் ஆட் பண்ணதுக்கப்புறமும் நம்ம திரும்பவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நம்ம அந்த பவுட்ரு கூட சேர்க்கணும். இப்போ நம்ம இதை நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்குன்னு. இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஈனோ ஒரு பாக்கெட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் பால் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நான் இந்த மாதிரியான கன்சிஸ்டன்சியில் சூப்பராக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி நீங்களும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எதில் வேக வைக்க போகிறோமோ அந்த குக்கர் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த குக்கரில் நெய் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன் சைட்ஸ் எல்லாம். இப்போ நம்ம கீழே அண்ட் சைட்ஸ் எல்லாம் நல்லா நெய்யை ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம். இப்போ பட்டர் பேப்பரை ரவுண்டாக கட் பண்ணி நீங்கள் அந்த குக்கருக்குள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி நல்லா நான் இன்சர்ட் பண்ணி மேலேயும் நான் நெய் தடவி விட்டுக்கிட்டேன். இப்போ தான் நமக்கு கேக் ஒட்டாமல் வரும், அதனால தான் நான் இதெல்லாம் ஆட் பண்ணுறேன். ஓகே, இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத இது கூட சேர்த்துக்கலாம்.
ஓகே, இதை ஒரு வாட்டி தட்டிட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸ்டவ்வில் ஒரு தோசை கல் எடுத்து வச்சுக்கோங்க. அதை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் மேலே வெயிட் போடாமல் அந்த குக்கரை எடுத்து அப்படியே மேலே வச்சுருங்க. 20 நிமிஷம் நம்ம வச்சுருக்கோம். நான் வெயிட்டும் போடலை. ஓகே, இப்போ நல்லா கேக் வந்து வெந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இது வெந்திருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணிட்டா கொஞ்சம் கூட ஒட்டலை, சூப்பராகவே கேக் வந்து வெந்திருக்கு. இதை கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா ஓரத்தெல்லாம் நல்லா கத்தியால் ரிமூவ் பண்ணி விட்டுக்கோங்க, நான் பண்ணுற மாதிரி. நம்ம ஓரத்தெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ ஒரு பிளேட் வச்சு அதை அப்படியே நம்ம கவுத்து வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம கவுத்துட்டோம். பட்டர் பேப்பரை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நான் பட்டர் பேப்பர் ரிமூவ் பண்ணிகிட்ருக்கேன். ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் கேக் பார்க்கவே ரொம்பவே சூப்பராக டெம்டிங்காக இருக்குது. கேக் பாருங்கள் எவ்வளோ ஸ்பான்ச்சியாக சூப்பராக இருக்குது கேக்கு. ஓகே, சூப்பராக இப்போ கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நம்ம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நான் இதுக்கு மேலே சாக்லேட் சிரப் ஊற்ற போகிறேன். ஓகே, இப்போ சாக்லேட் சிரப் ஊற்றுனோடனே கேக் பார்க்கவே டெம்டிங்காக சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம டெக்கரேஷனுக்காக முந்திரியை சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் டெக்கரேஷனுக்காக இதை வந்து நான் டிசைன் பண்ணிக்கிறேன்.
இவ்வளோதாங்க, சூப்பராக டெம்டிங்காக கேக் வீட்டிலையே சுவையாக ரெடி ஆகிடுச்சு. பாருங்களேன் எவ்வளோ டெம்டிங்காக இருக்குன்னு. அண்ட் கட் பண்ணுறப்ப கூட சூப்பராக கட் ஆகுது, அவ்வளோ ஸ்பான்ச்சியாக இருக்குது. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. ஸோ ப்ளீஸ் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.